2ஆம் நூற்றாண்டில் ரோமானியர்களால் இஸ்ரேலிலிருந்து அடித்து விரட்டப்பட்ட ஒரு யூத குழு தன்வந்தரியின் தலைமையில் கப்பல் மூலமாக உடுப்பியை அடைந்தது. அந்த தன்வந்தரியின் மகன்தான் பரசுராமன். இவன் வளர்ந்து பெரியவனாகி ராமனாலும் சகுனியாலும் அழிக்க முடியாத பாண்டியரை அழிக்க மதுரையை நோக்கி உடுப்பி மலைத்தமிழரின் தோளின் மீதேறி புறப்படுகிறான். எருமையூர் எனப்படும் மைசூர் நாட்டை கடந்துதான் அவனது படை மதுரைக்கு வர முடியும். எனவே முதலில் மைசூர் மீது படையெடுக்கிறான். ஆனால் பல முறை முயன்றும் நேரடி போரில் மைசூர் அரசனிடம் தோற்றோடுகிறான். போர் செய்து எருமையூர் அரசனை வீழ்த்த முடியாது என்றுணர்ந்த பரசுராமன் மைசூர் அரசனின் மந்திரிகளுள் ஒருவனையும் அவனது உதவியாளரையும் தன்வசப்படுத்தி அவர்களின் மூலமாக தனது மனைவியான துர்க்கையை ஹனிட்ராப் என்ற சதித்திட்டத்தோடு எருமையூர் அரசனுக்கு கூட்டிக் கொடுக்கிறான். அவள் ராமனின் பெயரால் எருமையூர் அரசனோடு 9 நாள் உடலுறவு கொள்கிறாள். இதுவே நவராத்திரியாக இன்று பிராமணரால் கொண்டாடப்படுகிறது. பிறகு அடுத்த நாள் களவிக்கப்புறம் எருமையூர் அரசன் அயர்ந்து தூங்கும் வேளையில் ராவணனை குறிக்கும் அந்த 10வது நாளில் மைசூர் அரசனின் குஞ்சை அறுத்து கொல்கிறாள் துர்க்கை. இதைத் தொடர்ந்து அரண்மனை காவலர்களால் துர்க்கை கொல்லப்பட்டதால் அவளுக்கு தனது காலத்திலேயே பரசுராமன் உடுப்பியில் ஒரு கோயில் எடுக்கிறான். இவள் எருமையூர் அரசனை குஞ்சறுத்து கொன்றதால் அந்த கோயிலின் தெய்வமாக இவள் குஞ்சரம்மா என்றே இன்றும் அழைக்கப்படுகிறாள். மைசூரிலும் இவளுக்கு கோயில் எடுக்கப்பட்டது. அங்கு இவள் காமம் கொண்ட ஈஸ்வரி என்ற பொருளில் காமுண்டீஸ்வரி என்று அழைக்கப்பட்டு அது மருவியே சாமுண்டீஸ்வரி எனப்படுகிறாள். உடுப்பி குஞ்சரம்மா கோயில் போல மைசூர் கோயில் புதிதாக உருவாக்கப்பட்ட கோயில் அல்ல. ஏற்கனவே மலையில் இருந்த காளி கோயிலில் காளி சிலையை அகற்றி துர்க்கை சிலையை பதிட்டை செய்து அதுவே சாமுண்டீஸ்வரி கோயிலானது. இதிலிருந்து அன்றைய பிராமணன் மட்டுமல்ல, இன்றைய பிராமணனும் மிக மிக கொடியவன்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த கருத்தை துல்லியமாக நிரூபவர்கள்தான் பாலச்சந்தர், மணிரத்தினம், கமலஹாசன், சங்கர், சித்தார்த் போன்ற திரைத்துறையைச் சேர்ந்த எண்ணற்ற பிராமணர்கள். இவர்கள் எல்லோருமே கன்னட பிராமணர்கள்தான்.